இல்லத்தரசிகள் பெண்கள் எப்படி இருக்கும்? ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, கண்டிப்பாக ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. மிதுன ராசி 2025 டிசம்பர் ஒரு மாதிரி டென்ஷனாக இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் புலம்பத்துக்கு ஆளை தேடுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. பட்டு மிதுனம் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ராசி சைன். அது எதையுமே உள்ளே வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா காற்று வெடிச்சாதான் அது வெளியில் ரிலீஸ் ஆனால் தான் நல்லது. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியல. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட மனம் விட்டு பேசி அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிவிடுங்க. ஏன்னா சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சு வச்சு அதை வந்து புழுங்கி கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அவ்வளவு நல்ல மந்த்தாக தெரியல. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துக்குங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால் அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள்.